சுமுல் மற்றும் உலக உறவுகளுக்கு இறைவணக்கம் கூறி இறைவனின் மகிமை மற்றும் சமத்துவம், சகோதரத்துவம், உலக அமைதியை பற்றி ஒரு சில வார்த்தைகளை இப்பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். நட்பூக்களே, இப்பூவுலகை படைத்த இறைவன் இறைவனது ஒத்த பிறப்பை மனிதர்க்கு மட்டுமே தந்து இப்புவியில் வாழ வைத்து பார்க்க ஆசை கொண்டார். அவரும் நம் மூதையர் மற்றும் நம்முடைய முன்னோருமான ஆதாமையும் ஏவாளையும் படைத்தார். அவர்களே நமது முன்னோர்கள், நமது கொள்ளு தாத்தா மற்றும் கொள்ளு பாட்டி ஆவார்கள். அவர்களுடைய வாரிசுகள்தான் நாமெல்லாம். மறந்தான் மனிதன், மறந்தான். அவர்கள் வழியாக வந்த பிள்ளைகள்தான் நாமெல்லாம். இவை அனைத்தையும் மனிதன் மறந்தான் மறந்தான். பரந்த இந்த உலகத்தை நமக்காக படைத்த இறைவனை மறந்தான் மனிதன், மறந்தான். நாம் சுவாசத்தில் கலந்திருக்கும் இறைவனை மறந்தான் மனிதன். நம் உடலை சுத்தப்படுத்துகின்ற நீராய், நாம் குடிக்கின்ற குடி தண்ணீராய், நம் உடலில் ஓடுகின்ற குருதியாய் நம்மோடு இறைவன் பயணிப்பதை மறந்தான் மனிதன். மறந்தான். நாம் உண்ணும் உணவில் கலந்திருக்கும் இறைவனை மறந்தான். பேசுகின்ற நாவில், பாடுகின்ற குரலில் இறைவன் கலந்திருப்பதை மறந்தோம். நம் காதல் உணர்வில் கரைந்திருக்கும் இறைவனை ஒருபோதும் நாம் தேடுவதில்லை. ஆனால் பணத்தையும் புகழையும் பொன்னும் பொருளையும் தேடி ஓடுகின்றான் மனிதன். பணம் மனிதனுக்கு தேவைதான். ஆனால் பணமே வாழ்க்கை அல்ல. எத்தனை எத்தனை பணம் படைத்தவர்களெல்லாம் கொரோனாவின் கோர தாண்டவத்தில் உயிரை காத்து கொள்ள முடியாமல் உயிர் விட்டதை நாம் மறக்கலாமா?
ஏழையின் சிரிப்பில்தான் இறைவன் குடிக்கொண்டிருக்கின்றான். ஆனால் அந்த ஏழையை தரிசிக்கத்தான் இவ்வுலகில் யார் மேலே என்கின்ற நிலை சென்று கொண்டிருக்கின்றது. மானிடா, இனியாவது மனிதநேயம் காப்போம், பிறரை மகிழ்வித்து மகிழ்வோம், எல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் நம்மாலான உதவிகளை புரிவோம். அவர்களும் நம் முன்னோர்களின் வாரிசே. யாவரும் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த வாரிசுகளே என்று நாம் உணர்வோம். சமத்துவம், சகோதரத்துவத்தை மதிப்போம், தர்மத்தை போற்றுவோம், தர்ம வழியில் பயணிப்போம், மனிதநேயத்தை வளர்த்து உலக அமைதியை நிலைநாட்டுவோம். உறவுகளே, பஞ்சபூதங்களுக்கு வேறுபாடு தெரியாது. அரசன், ஆண்டி, உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன் எல்லாம் சமம்தான் அதன் முன்பு. பஞ்சபூதங்களை உள்ளடக்கி வைத்திருக்கும் மானிடா, உனக்கு மட்டும் எங்கிருந்து வந்தது இத்தனை வேறுபாடுகள்? யார் சொல்லிக் கொடுத்தார்கள் இத்தனை பாகுபாடுகள்? மானிடா, உன் மனதில் மட்டும் ஏன் இத்தனை வேறுபாடு, எத்தனை எத்தனை பாகுபாடுகள்? யாவரும் ஒரு தாய் பிள்ளைகளே, யாவருக்கும் ஓர் உலகமே. வாழுவோம், மற்றவர்களையும் வாழ வைத்து வாழுவோம். உலக சேவைகளை ஒன்று திரட்டும் மாபெரும் சக்தியாக, சேவைகளை ஒருங்கிணைக்கும் தலைமகனாக என்றென்றும் உங்களது விஜய். நன்றி, வணக்கம்.